ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தானாம். அவன் பெயர் கோபி. கோபி பிறப்பிலிருந்தே சுறுசுறுப்பாக இருப்பானாம். கோபிக்கு பள்ளியில் சேரும் வயது வரவே பள்ளியில் சேர்த்து விட்டார்களாம் பெற்றோர். பள்ளியிலும் கோபி சுறுசுறுப்பாக எல்லாவற்றையும் கற்றானாம். கோபியை அவனது டீச்சர்கள் ஸ்மார்ட் பாய் என்றே அழைப்பார்களாம். கோபி 5ஆம் வகுப்பு முடித்து 6ஆம் வகுப்பு சேர டவுன் பள்ளிக்கு செல்ல வேண்டி வந்ததாம். கோபியின் பெற்றோர் கோபியை ஒரு பெரிய பள்ளியில் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார்களாம். கோபியின் தற்போதைய பள்ளிக்கு பல ஊர்களில் இருந்து மாணவ மாணவிகள் வந்தார்களாம். கோபியின் வகுப்பில் இருந்த மாணவர்கள் பல்வேறு திறமைகள் நிறைந்தவர்களாக இருந்தார்களாம். கோபி தன்னிடம் இல்லாதது அடுத்த மாணவரிடம் இருந்தால் தன்னையும் அடுத்த மாணவரையும் கம்பேர் செய்து கொண்டே இருந்தானாம். ஒரு மாணவன் வகுப்பில் நன்றாக படித்து முதல் ரேங்க் வாங்கினால் தான் இரண்டாவது ரேங்க் தானே வாங்கியிருக்கிறோம், தன்னால் மட்டும் எப்படி முதல் ரேங்க் வாங்க முடியவில்லை என்றும், ஒரு மாணவன் மேடையில் நன்றாக பேசினால் தன்னால் மட்டும் ஏன் மேடையில் பேச முடியவில்லை என்றும், ஒரு மாணவன் விளையாட்டு மைதானத்தில் ஓட்டப் போட்டியில் முதலாவதாக வந்தால் தன்னால் மட்டும் ஏன் ஓட்டப் போட்டியில் முதல் மாணவனாக வர முடியவில்லை என்றும், ஒரு மாணவன் பணக்காரனாக இருந்து பள்ளிக்கு காரில் வந்து இறங்கினால் நம்மால் மட்டும் ஏன் பள்ளிக்கு காரில் வந்து இறங்க முடியவில்லை என்றும் கம்பேர் செய்து கொண்டே இருந்தானாம் கோபி. கோபியின் இந்த கம்பேர் செய்யும் பழக்கத்தால் கோபிக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகம் வந்ததாம். படிப்பில் ஆர்வமும் குறைந்ததாம். 6ஆம் வகுப்பில் சேர்ந்தவுடன் இரண்டாவது ரேங்க் வாங்கியவன் இப்போது 14வது அல்லது 15வது ரேங்க் வாங்கினானாம். அரையாண்டு தேர்வு லீவுக்கு வீட்டிற்கு சென்றானாம் கோபி. வீட்டில் கோபி டல்லாக இருப்பதை கவனித்த அப்பா, என்ன கோபி டல்லா இருக்க என்று கேட்க, ஒண்ணுமில்லப்பா என்று பதிலளித்தானாம் கோபி. மறுநாளும் கோபி டல்லா இருப்பதை பார்த்த அப்பா அவனை அவர்கள் ஊரின் பக்கத்தில் இருந்த காட்டுப் பகுதிக்கு அழைத்து சென்றாராம். அங்கே நிறைய மரங்கள், நிறைய பறவைகள், நிறைய பறவைகளின் ஒலி என கேட்டதாம். அங்கே ஒரு ஆறு வேறு ஓடியதால் அந்த காட்டுப்பகுதியே ஜில்லுன்னு இருந்ததாம். கோபி இதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டானாம். இப்போது அப்பா கோபியிடம், என்ன கோபி, என்ன பிரச்சனை என்று கேட்டாராம். அதற்கு கோபி, அப்பா, என் வகுப்பில் ஒரு மாணவன் நன்றாக படிக்கிறான், ஒரு மாணவன் மேடையில் நன்றாக பேசுகிறான், ஒரு மாணவன் நன்றாக ஓடி ஓட்டப் போட்டியில் முதல்வனாக இருக்கிறான், ஒரு மாணவன் பெரிய பணக்காரனாக காரில் பள்ளிக்கு வருகிறான் என்றானாம்.
அப்போது அப்பா, இவர்களுக்கு எல்லாம் இந்த திறமை இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் அந்த திறமை இல்லை என்று கேட்டானாம் கோபி. அப்போது அப்பா, இங்கே பார் கோபி, இந்த தென்னை மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்து இளநீர் வைத்துள்ளது. அங்கே பார், மாமரம் எவ்வளவு இனிப்பான பழத்தை வைத்திருக்கிறது. இதோ பார், வாழை மரம் இனிப்பான வாழைப்பழத்தை பெற்றுள்ளது. அங்கே பார், ஆலமரம் எவ்வளவு நிழல் தருகிறது என்று. இப்போ வாழை மரம் மற்ற மரம் போல உறுதியாக இல்லையே என்றும், ஆலமரம் மற்ற மரங்கள் போல பழம் தரவில்லையே என்றும், தென்னை மரம் மற்ற மரத்தின் பழங்கள் போல நம்மிடம் உள்ள இளநீர் நச்சென்று இனிக்கவில்லையே என்றும் கவலைப்படுவதே இல்லை. அதேபோல் அங்கே பார், குயில் பாடுகிறது. இந்த மரத்தில் உள்ள கிளியை பார், பேசுகிறது. அதோ தூரத்தில் பார், மயில் ஆடுகிறது. நமக்கு மேலே உள்ள மரக்கிளையில் இருந்து காக்கா கா கா என்று கரைகிறது. இந்த பறவைகளில் நமக்கு ஆடத் தெரியவில்லையே என்று குயிலும், நமக்கு பாடத் தெரியவில்லையே என்று மயிலும், நமக்கு பேச தெரியவில்லையே என காகமும், நமக்கு கழுகு போல் உயரமாக பறக்க தெரியவில்லையே என்று கிளியும், நமக்கு காகம் போல் கூடி வாழத் தெரியவில்லையே என கழுகும் எண்ணுவதில்லை. அதேபோல் இந்த ஆற்றில் பார், பல்வேறு வகை மீன்கள் உள்ளன. இவற்றில் ஒரு வகை மீன்களுக்கு ஆழமாக நீந்த தெரியும். ஒரு வகை மீன்கள் அழகாக இருக்கும். ஒரு வகை மீன்கள் தன் குஞ்சுகளை நன்றாக வளர்த்து தன் இனத்தை பெருக்கும். சில வகை மீன்கள் தன் மீன் குஞ்சுகளை தானே தின்னும். இந்த மீன் வகைகளும் அடுத்த மீன் வகை செய்வதை நாம் செய்ய முடியவில்லையே என எண்ணுவதில்லை. கடவுள் இந்த உலகில் படைத்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனித்திறமையை கொடுத்திருப்பார். அந்த திறமை என்ன என்று கண்டறிந்து அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தவருடன் நம்மை கம்பேர் செய்து கொண்டே இருந்தால் நமக்கு தாழ்வு மனப்பான்மைதான் வரும். நாம் முன்னேற முடியாது என்று கூறினாராம் அப்பா. இப்போது கோபிக்கு ஒவ்வொரு உயிரியிடமும் ஒரு தனித்திறமை இருக்கும் என புரிந்ததாம். அடுத்து வந்த நாட்களில் தன்னிடம் என்ன தனித்திறமை உள்ளது என தன்னிடம் ஆராய்ந்தானாம் கோபி. அப்போது எங்கு பாட்டு சத்தம் கேட்டாலும் தன் வாய் தானாகவே பாடுவது அவனுக்கு தெரிந்ததாம். தன்னிடம் பாடும் திறமை உள்ளது என அறிந்த கோபி தன் அப்பாவிடம் சொல்லி பாட்டு கிளாஸில் சேர்த்துவிடச் சொன்னானாம். படிப்புடன் பாட்டையும் திறமையாக கற்றானாம் கோபி.
20 வருடங்கள் கழித்து ஒரு பெரிய பாடகனாகி பணக்காரனாக தன் சொந்த ஊருக்கு வந்தானாம் கோபி. அவன் ஊரில் இருந்தவர்கள் அவனை பார்த்து மலைத்து போனார்களாம். அவர்கள் கோபியிடம் உன் வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்டதற்கு, அடுத்தவருடன் எப்போதும் உங்களை கம்பேர் செய்யாதீர்கள், உங்கள் தனித்திறமையை கண்டுபிடித்து வளர்த்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வில் வெற்றியடையலாம் என்று கூறினானாம் பெருமையுடன். நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்மை அடுத்தவருடன் கம்பேர் செய்யாம நம்ம தனித்திறமைய வளர்த்தா நம்ம வாழ்க்கையில வெற்றியடையலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.